இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம். தமிழ் நிகழ்ச்சியூடாக தலைப்பு பகுதியில் சந்திக்கிறோம். தலைப்பு பகுதியில் என்ன விடயம் என்றால், குறிப்பாக இந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கைது தொடர்பான செய்திகள் தான் பெரிய அளவிலே பேசுபடு பொருளாக இருக்குது. அப்போ இப்படி இருக்கும்போது இந்த கைது பற்றி பார்க்கும்போது ஒரு கதை ஒன்று ஞாபகம் வருது. இந்த சின்ன வேறு நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்க வகுப்புல நாங்கள் எல்லாருமே எங்களுக்குள்ளே அடிபட்டிருப்போம். ஆனால் நாங்கள் சேர்ந்திருந்து குழப்படி செய்வோம். அப்போ மொனிட்டர் வகுப்புல யாராவது அந்த பேர் எழுதிடுவான். அப்போ எழுதினோன்னு வந்து டீச்சர் வந்து அவனுக்கு போட்டு அடி கேட்க நாங்கள் எல்லாரும் என்ன சொன்னோம், நாங்கள் எல்லாருமே திடீரென்று அவனோட சேர்ந்து குழப்படி செஞ்சு நாங்கள் எல்லாருமே மொனிட்டருக்கு எதிராக மாறிடுவோம். அவன் அடிபட்டு அவன் குழப்படியை சொல்லிவே எல்லாம் சேர்ந்தான் என்னோட பண்ண எடுத்தேன்னு சொன்னால் எங்களை எல்லாருமே பிடிச்சி உழக்கிடுவா டீச்சர் என்ற பயத்தில். நாங்கள் எல்லாருமே என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் எல்லாருமே அவ்வளோ உத்தமர் இல்லை, ஏன்னா நாங்களும் எல்லாரும் குழப்படி செஞ்சு நாங்கள் தான் அவன் மாட்டுப்பட்டு அவன் எங்கள் எல்லாரையும் மாட்டி விட்டுருவான் என்ற ஒரு இதில் வந்து என்ன செய்யணும்னா உடனே அவனுக்கு ஆதரவாக மொனிட்டருக்கு எதிராக மாறுவோம். டீச்சர் இவர் வேணுமென்று கள்ளப்பேர்கள் எழுதினவர், வேணுமென்று அந்த பக்கத்தில் ஸ்டார் போட்டு வச்சவர், இவர் பழைய பகையில் வச்சங்களை செய்கிறார் என்றும் மொனிட்டருக்கு எதிராக நாங்கள் மாறிடுவோம். அப்போ அந்த கதை தான் இன்றைக்கு ஞாபகம் வருது. திடீரென்று உலக காலமும் அரசியலை எதிர்த்து போட்டியிட்டு கொண்டு, அதில் குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பேருக்கு நல்லாட்சி அரசாங்கம் என்று ஒன்றை வைத்திருக்கக்கூடியவரும் தன்னுடைய அரசாங்கத்திலே பிரதமராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கவை மாற்றி மஹிந்த ராஜபக்சவை பிரதமராக கொண்டு வந்து அந்த காலகட்டத்திலேயே நாட்டில் அரசியல் ஒரு மிகப்பெரிய பிளவை, ஒரு மாறுபட்ட குழப்பத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் இந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய வழக்கு தொடர்பாக நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த விசாரணையிலே நீதிமன்றத்தில் அவருக்கு பக்கத்தில் இருந்த அந்த புகைப்படம் என்பது இன்றைக்கு நாடளாவிய ரீதியில் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது அது ஒரு பக்கம் இருக்கும்போது, இன்னொரு பக்கம் ரணிலின் கைது அரசியல் பழிவாங்கல் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தெரிவித்திருப்பது, அதே போல ஜனநாயகத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதல் ரணிலின் கைது என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவித்திருப்பது, முன்னைய நாள் ஜனாதிபதிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ரணிலுக்காக இன்றைக்கு ஊடக சந்திப்பை நடாத்த போவதெல்லாம் என்று பார்க்கும்பொழுதுதான் இந்த விடயம் ஒன்று ஞாபகம். இந்த அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்று நான் கூறி பல இடங்களில் பார்த்து திரைப்படங்களில் பார்த்துருக்கிறோம், தமிழ்நாட்டு அரசியலில் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போதான் எங்களுக்கு அந்த அரசியல் விளங்குது. அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்று அடிபட்டு அவரை இவரை எல்லாம் விமர்சித்து தங்களுக்குள்ளேயே இடிபட்டு கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு ஒரு ஆள் பிடிபட்டோன்னா நாங்கள் எல்லாரும் பிடிபட போகிறோம் என்று அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு எல்லாருமே வந்திருக்கும் பொழுது நாங்களை சுற்றி என்ன அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கொஞ்சமாவது நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் எதற்காக இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டார் என்றால் அரச சொத்தை முறையற்ற விதத்திலே சட்டத்துக்கு விரோதமாக பயன்படுத்தினார் என்பதான். குறிப்பாக வந்து இந்த அரச நிதியை, ஜனாதிபதி நிதியத்தினுடைய நிதியை பயன்படுத்தி லண்டன் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக இங்கிலாந்துக்கு ஒரு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். அதுக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கொடுக்கக்கூடிய விடயம் தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவிற்காக லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துக்கு சென்றிருந்தேன். அதற்கு அவர் பயன்படுத்தக்கூடிய சொத்து தான் ஜனாதிபதி நிதியத்தில் இருக்கக்கூடிய சொத்தை பயன்படுத்தி சென்றிருக்கிறார். அப்போ குறிப்பாக இந்த இலங்கை பொருளாதாரத்துறை வங்குரோத்து நிலையில் இருக்கும்போது இலங்கையினுடைய பொருளாதார மீட்பர், இலங்கையை வரிசையிலிருந்து மீட்டெடுத்தவர் என்று கூறப்படக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அப்படி ஒரு பொருளாதார சிக்கலுக்குள்ளே இலங்கை இருக்கும் பொழுது இப்படியான ஒரு காரியத்தை ஆற்றியிருப்பது என்பது மன்னிக்க முடியாத ஒரு குற்றமாகவே இருக்கிறது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது யார் குற்ற சட்டத்துக்கு முன்னால் யாருமே சமனானவர் தான். ஜனாதிபதிகளாக இருக்கணும், யாராக இருக்கணும், முன்னாள் ஜனாதிபதிகளை இப்படி செய்வது என்பதெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள போகிறாங்க. பதவிப்படுத்த தேவையில்லை. குற்றம் யார் செய்தாலும் அது குற்றமாகத்தான் இருக்குது. அப்போ இப்படியான கைதுகள் வந்து நாட்டில் இன்றைக்கு பலரையும் உலுக்கி போட ஆரம்பித்தது. இது தென்பகுதி அரசியல் மாத்திரை அரசியல்வாதிகளை மாத்திரமல்ல, எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளிலும் இன்றைக்கும் குளிச பயிலோடு தெரியக்கூடிய பல அரசியல்வாதிகளுக்கு இன்றைக்கு பிபி, சுகர்கள், பிரஷர்லாம் ஏறி போயிருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கக்கூடிய இருக்கு. அப்போ நாங்களும் இந்த அனுர அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்ளக்கூடிய கேள்வி என்னவாக இருக்கின்றோம், தொடர்ச்சியாக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வந்து தென் பகுதிகளில் கிளீன் செய்து கொண்டிருப்பது போல எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளிலும் பலர் இருக்கிறார்கள். பல காலமாக சுத்து மாத்து விட்டு கொண்டு கம்பு காட்டி கொண்டு பலர் எங்களை ஏமாற்றி எங்களுடைய சொத்துக்களை குவித்திருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள், முன்னை நாள் உறுப்பினர்கள் பலர் இருக்கிறார்கள். எனவே இங்கால பக்கமும் கொஞ்சம் திரும்பி பார்த்து உங்களுடைய பார்வையை போட்டு இந்த வலம்புரி இருந்து மாற்று பழைய வெள்ளையத்தை தொடரட்டு முன் வீர விளையாட்டுகள் என்பது போல எங்களுடைய பகுதிகளிலும் உங்களுடைய வீர விளையாட்டுகளை நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நாங்களும் கூறக்கூடிய விடயமாக இருக்கிறது.
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இந்த அரசியல் அப்படின்னு வந்தாலே எது வென்றாலும் எப்பொழுதும் நடக்கலாம் அப்படி என்பது போன்ற விடயங்கள்லாம் நாங்கள் பத்திரிகையினூடாகவும் எங்களுடைய அரசியல் தளங்களிலும் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இப்ப என்ன நடக்கும் அப்படி என்பது பொதுமக்களுக்கும் சஸ்பென்ஸா இருக்குது, இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் ஒரு சஸ்பென்ஸாவே இருக்குது அப்படி என்று. குறிப்பாக இன்றைக்கு ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னரெல்லாம் தலைப்புச் செய்திகள் சுட சுட வந்த செய்திகள் எல்லாம் எதுவாக இருந்தது என்று சொன்னால், ஒரு ஹர்த்தால் அது ஆரம்பமாக முன்னமே வெற்றிகரமாக நிறைவேறியது அப்படின்ற தலைப்பில் பல செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. தமிழருடைய வரலாற்றில் அப்படி ஒரு ஹர்த்தால் அப்படி என்ற செய்திகளும், குறிப்பாக அந்த ஹர்த்தாலை வந்து புஸ்வானம் அப்படி என்று உவமைப்படுத்திய செய்திகளும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்படி ஒரு அரசியல் நகர்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென்று பார்த்தால் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து விட்டார்கள். அப்படி ஆரம்பத்தில் நாங்களும் பார்க்கின்ற பொழுது அது ஒரு போலியான செய்தியாக இருக்குமோ அப்படி என்றுதான் நாங்களும் நினைத்தோம். ஆனால் அது உண்மையில் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை கைது செய்து விட்டார்கள் அப்படி என்று வந்தது. குறிப்பாக அவருடைய கைது தொடர்பாக இப்பொழுது கைது செய்யப்பட்டு சிறைச்சாலை வைத்தியசாலையில் அவர் அனுமதிக்கப்பட்ட நிலைமை, குறிப்பாக உயர் இரத்த அழுத்தத்தாலும் அதீத சோர்வு காரணமாகவும் இந்த அவருடைய சுகர் நிலைமைகள் தொடர்பாகவும் அவர் வந்து சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு அவருடைய உடல் நலம் வந்து மிகவும் மோசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு அவர் அனுமதிக்கப்பட்டு பின்னர் இப்பொழுது அவர் ஐசியூவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். வைத்தியர்களுடைய பரிந்துரையின் பேரில் இப்பொழுது அவர் அதிதீவிர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்ற செய்திகளும், அதையும் தாண்டி அவருடைய அந்த உணவு அது தொடர்பாக கன்சர்ன் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி 3 வேளையும் வீட்டிலிருந்து அவருக்கு உணவு வழங்கப்பட போகிறது பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்ற செய்திகளும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதே நேரம் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதிகள் வந்து ரணிலுக்கு ஆதரவாக ஒன்று கூடுகிறார்கள், ஊடக சந்திப்பும் ஒழுங்குபடுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்திகளும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதில் பத்திரிகையில் இந்த ஒரு கருத்து பெட்டியில் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நோய்களும் உடனடியாக அவர்களுக்கு வந்துவிடும் அப்படி என்று. என்ன செய்வது, அரசியல் தளம் அப்படி என்று சொன்னாலே அதிகம் இந்த வயதானவர்கள் இருக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதால் இப்ப திடீரென்று ஒரு ஆளை போய் நாங்கள், அதுவும் ஒரு ஜனாதிபதி, நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தவர்கள், வயதானவர்கள் அப்படி என்று திடீரென்று நாங்கள் அவர்களுக்கு இப்படியான அதிர்ச்சி ஊட்டும் செய்திகளை கொடுக்கல அந்த சுகர் நிலைமைகள், ப்ரெஷர் எல்லாம் மாறி கூடி குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப அதனால் அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவதை நாங்கள் ஒரு பெரிய ஒரு விடயமாக நாங்கள் அதை நினைத்து பேச முடியாது. ஆனால் இப்ப இந்த அரசு இந்த கைதிற்கு பின்னால் ஏதாவது அரசியல் இருக்குமா அல்லது கைதானவர்களே ஏதாவது அரசியலை செய்கிறார்களா என்பதுதான் மக்களுடைய சந்தேகமாக இருக்கிறது. பெரும்பான்மையான ஒரு சில நாடுகளில் எல்லாம் இந்த மக்களுக்கு சேவை செய்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கைது செய்யப்படுகிறார்கள்னு சொன்னா அந்த நாடே வந்து ஒரு கொந்தளிப்பான நிலைமையில் இருக்கு. எப்ப என்ன நடக்கும்ன்றது தெரியாத மாதிரி இருக்கும். ஆனால் எங்களுடைய நாட்டில் எங்களுடைய மக்கள் சுமூகமான முறையில் எல்லா செயற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இது வந்து மக்களுக்கு கைது நடவடிக்கை சர்ப்ரைஸா இல்ல கைதானவர்களுக்கு மக்கள் எதுவுமே செய்யலையே என்றது சர்ப்ரைஸா என்னவென்று தெரியல. ஆனால் இப்ப கொந்தளிப்பாக இருப்பவர்கள் யாருன்னா இந்த அரசியல் தளங்களில் இருப்பவர்கள் தான். அடுத்தது யார் என்பதுதான் மக்களுடைய கேள்வியாகவும் இருக்கிறது, அந்த தளங்களில் இருப்பவர்களுடைய கேள்வியாகவும் இருக்கிறது. அப்ப இப்படியான விடயங்கள் அது நீதி சார்ந்து நியாயம் சார்ந்து உண்மையில் நடாத்தப்பட்டால் அது வரவேற்கத்தக்கது. வந்திருக்கக்கூடிய அரசாங்கமும் ஆட்சி அமைத்திருப்பவர்களும் சரியான பாதையில் பயணிக்கிறார்கள் அப்படி என்று நாங்கள் நம்பலாம். இல்லை இது பின்பொலிதோர் பின்னால் ஒரு அரசியல் நோக்கத்திற்காகவும் அல்லது கைதானவர்களுடைய அரசியல் நோக்கமா அல்லது ஏலவே இந்த நாட்டு மக்களிடமிருந்து ஒரு எக்ஸ்பயர் ஆயிட்டது, இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாமே எக்ஸ்பயர் ஆயிட்டது. அப்ப எக்ஸ்பயர் ஆன பொருட்களை ஒரு விளம்பரப்படுத்துவதற்கான நோக்கமா அப்படி என்பது பொறுத்திருந்து நாங்களும் நீங்களும் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்குது. சொல்லுங்களேன்.
அப்போ இந்த ரணிலுடைய கைதை ஏன் நாங்கள் எல்லாரும் பெரிதாக எல்லாருமே அடித்து பிடிச்சி அதை கதைக்கிறோம்டா வந்து ரணிலை வந்து இந்த நரி என்று கூறுவார்கள். ஏன்னா அப்படி நரி வந்து இந்த தந்திரோபாயங்களை உருவாக்கக்கூடியது, அப்படிப்பட்ட தந்திரங்களை உருவாக்கக்கூடிய இலங்கை அரசியல் ஒரு முன்னணி நரியாக இருந்திருக்கிறார். குறிப்பாக இந்த உள்நாட்டு போர் நடைபெறும் பொழுது, உள்நாட்டு போர் உக்கிரமடைந்து கொண்டு இருக்கும் போது இலங்கை அரசாங்கத்துக்கு வந்து பல சொத்து பொருளாதார நிலையிலே வீழ்ச்சி அடைய நினைக்கும் போது பிரதமராக இருந்திருக்கக்கூடிய அவர் வந்து இந்தியாவை அழைத்து சமாதான பேச்சுவார்த்தை, சமாதான உடன்படிக்கைகளை ஏற்படுத்தி அந்த நிலையை சமநிலைக்கு யுத்தத்தை வந்து கொஞ்ச காலத்துக்கு நிறுத்தி இலங்கையை மீண்டும் பொருளாதாரத்தை ஓரளவுக்கு கொண்டு வர செய்து மீண்டும் யுத்தத்தை ஆரம்பித்த ஒரு மிகப்பெரிய மூளை பலசாலியாக அந்த காலத்தில் இருந்திருக்கிறார். அதே போல வந்து பல்வேறு விடயங்களாக இருக்கட்டும், இவ்வளவு காலமும் போராடி போராடி ஜனாதிபதி ஆகிறதுக்கு அந்த எலெக்ஷன் நின்று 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 சரிவராமல் போய் பிரதமராகவே அந்த வாழ்க்கையை முடிக்க போதுன்னு பார்த்தா தேசிய பட்டியலில் பாராளுமன்றத்துக்கு போனால் திடீரென்று ஜனாதிபதியாகி தன்னுடைய வாழ்க்கை கனவை இறுதி காலங்களில் நிறைவேற்றி கொண்டு வரும் மனிதராக இருக்கும். அப்படி இருக்கும்போதும் இந்த ஆண்டு சின்ன வயது இது வேலையில பார்த்தா அப்பவும் ஒரு பெரிய கட்டிக்காரணம் தான். குறிப்பாக வந்து இந்த காப்போத சாதாரண பரீட்சை ஓயல் பரீட்சையில இலங்கை அளவுற 7ஆம் இடத்தை பெற்றிருக்கார். அதே போல காப்போத உயர்தர பரீட்சை இந்த ஏ லெவல் பரீட்சை வந்து இலங்கை அளவுற 2ஆம் இடத்தை பெற்றிருக்கிறார். அதே போல வந்து 15 வயதிலேயே வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்றி இருக்கக்கூடிய மிக குறைந்த வயதில் உரையாற்றி இருக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறார். 15 வயதில் உரையாற்றி. அதே போல ஜப்பானிய பாராளுமன்றத்தில் ஜப்பான் மொழியில் உரையாற்றிருக்கக்கூடிய ஒரு வெளிநாட்டு தலைவராக இருந்திருக்கிறார், ஒரு அரச தலைவராக இருந்திருக்கிறார். ஜப்பான் பாராளுமன்றத்தில் ஜப்பானிய மொழியிலேயே அந்த உரையாற்றியிருக்கு. அதே போல கொழும்பு ரோயல் கல்லூரி தன்னுடைய பாடசாலை காலத்தில் இருக்கும்போது பாடசாலை காலத்தில் ரோயல் கல்லூரி வந்து விவாத அணியினுடைய தலைவராக இருந்திருக்கிறார். மிகப்பெரிய விவாத வெற்றிகளை ரோயல் கல்லூரிக்கு பெற்றுக் கொடுத்தார். அதே போல கொழும்பு சட்ட கல்லூரியினுடைய பாரிசல் பட்டத்தை பெற்றவராகவும் இருக்கிறார். அதே போல இலங்கையிலே மிக குறைந்த வயதிலே அமைச்சரானவராக இருக்கிறார் என்று பல்வேறுபட்ட விடயங்களை தனக்குள்ளே வைத்திருக்கிறார். லண்டனிலே வந்து தன்னுடைய முதுகலை பட்டப்படிப்பை முடித்தவராக இருக்கிறார் என்று பல்வேறு விடயங்களை தனக்குள்ளே வைக்கக்கூடிய ஒருவராக இருக்கிறார். அப்போ இப்படி சாதனை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மூளை பலசாலியாக பல்வேறு விடயங்களை திட்டமிட்டு இலங்கையினுடைய பல ராஜதந்திரங்கள் உருவாக்கக்கூடிய இருக்கிறவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர் என்பதை தான் இப்படி ஒரு மூளை வளம் சார்ந்தவர் என்பது இன்னொரு பக்கம் இருக்கிறது. இப்படி மூளை சலம் சார்ந்தவர், இப்படி ஒரு அறிவு சார்ந்தவர், இப்படி அறிவு சார்ந்த விடயங்களை படைத்திருக்கக்கூடியவர் ஏன் இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபட்டார் என்ற கேள்வியும் இருக்குது. அதே போல பல்வேறு பேர் இந்த பட்டலந்த வதை முகாமாக இருக்கட்டும், அண்மையிலே அல் ஜசீரா தான் இதற்கான ஆரம்ப புள்ளியாக இருந்திருக்கும் என்றும் எங்களுக்கும் தோன்றுகிறது. என்றால் அல் ஜசீரா அந்த இன்டர்வியூவில் கூப்பிட்டு அல் ஜசீரா கேட்ட கேள்விகளுக்கு பிறகு பல இடங்களில் இது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க தொடர்பான பல விடயங்கள் அல் ஜசீரா வெளிப்படுத்தியிருந்தது. அதற்கு பிறகும் அது பேசுபொருளாக இருந்தது. பட்டலந்த விவகாரம் வெளியிலே வந்தது. இப்படி பல்வேறு வதை முகாம் நடாத்திய குற்றங்கள் பல்வேறு விடயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுதும் இவருடைய கைது தொடர்பாக பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டாலும் சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்பதுதான் எங்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. அதே போல முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அரசியல்வாதிகள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் இந்த ஏன் குத்தி முறிகிறார்கள் என்பது எங்களுக்கு விளங்கிக் கொள்ளப்பட முடியாத ஒரு விடயமாக இருக்கு. அதே போல அமைச்சர், கடத்தொழில் அமைச்சர் என்ன செய்து அறிவித்திருக்கிறார் என்றால், இது ரணிலோடு மாத்திரம் நாங்கள் நின்றுவிடப் போவதில்லை, ரணிலுடைய கைதோடு நின்றுவிடப் போவதில்லை. பல அமைச்சர்கள், பல முன்னை நாள் அரசியல்வாதிகளுடைய கைதுகள் தொடரப்போகின்றன. ஊழல் யார் புரிந்தாலும் அவர்களை கைது செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அவரும் தெரிவித்தார். அப்போ என்ன நடக்கப் போகிறது? உண்மையிலே இந்த அரசு வரும்பொழுது சொல்லி வந்த இந்த ஊழலை அழிப்போம், இந்த வன்முறை கும்பல்கள் அல்லது இந்த மாஃபியா கலாச்சாரத்தை இல்லாமல் செய்வோம் என்று கூறி வந்தது போல அவர்கள் பயணிக்கப் போகிறார்களா இல்லையா என்பதை நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இந்த அரசியல் களங்கள் அப்படி என்பது நாளுக்கு நாள் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்களும் தனி கட்சிகளுடைய முடிவுகளும் இந்த ஒரு பொதுமக்களின் நலன் கருதி இருக்க வேண்டும் அப்படி என்பதுதான் எல்லாருடைய ஆசையும். ஆனால் விதி வலியது, அதை எதை செய்யுமோ அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து இந்த அரசியல் களங்கள் தரக்கூடிய அதிர்ச்சிகளை நாங்களும் என்ன அப்படி என்றுதான் நாளுக்கு நாள் தினமும் பத்திரிகைகளை பார்க்கின்ற பொழுதும் செய்திகளை பார்க்கின்ற பொழுதும் எங்களுடைய நிலைமையும் அப்படியாகத்தான் இருக்கிறது. பொதுமக்களும் அப்படியாகத்தான் இருக்கிறார்கள். சாதாரண மக்களுடைய வாழ்க்கையை பாதிக்காத வகையில் இந்த விடயங்கள் அமைந்திருக்க வேண்டும் அப்படி என்பதுதான் எங்களுடைய விடயமாகவும் இருக்கிறது. இப்படி ரணிலுடைய கைது தொடர்பாகவும் அது சார்ந்து ஏனைய கட்சி தலைவர்கள், ஏனைய முன்னாள் அரசியல்வாதிகள், முன்னாள் ஜனாதிபதிகள் அப்படி என்று அவர்களுடைய நடவடிக்கையை பற்றி இன்று தலைப்பு பகுதியில் நாங்களும் பேசியிருக்கிறோம். மற்றும் ஒரு வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அன்பிற்குரிய ஹார்த்தி ஆயினி மற்றும் நன்றி நேயர்களே.
நான் உங்கள் அன்பின் கரிகர். நன்றி நேயர்களே.